தமிழ்நாட்டிலேயே மயிலாடுதுறை மாவட்டம் தான் மிக மோசமான காலநிலை மாற்றத்தை சந்திக்க போகுது. இதை எதிர்கொள்றதுக்கு தமிழ்நாடு அரசு டிஸ்ட்ரிக்ட் கிளைமேட் ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிற ஒரு பிளானை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த பிளான் அறிவிக்கப்பட்டிருக்கு. அண்ணா பல்கலைக்கழகமும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையும் இணைந்து இந்த திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. எதனால மயிலாடுதுறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ந்து கடல் நீர் மட்டம் உயர்ந்துகிட்டு இருக்கு. காலம் தவறி மழை பொழியுது. கோடை காலங்கள்ல வழக்கத்தை விட அதிகமான வெப்பம் நிலவுது. மழைக்காலங்கள்ல வழக்கத்தை விட அதிகமான மழை பொழிவு இருக்கு. குளிர்காலத்துல வழக்கத்தை விட அதிகமான பனிப்பொழிவு இருக்கு. இது எல்லாமே மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த D C A P district climate action plan அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா எது எதுலெல்லாம் பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத இந்த டிசிஏபி ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. ஒன்னு விவசாயம், ரெண்டாவது நீர் ஆதாரங்கள், மூணாவது கடலோர சுற்றுச்சூழல், நான்காவது வாழ்விடங்கள். இந்த நான்குலையும் உடனடியாக அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத இந்த டிசிஏபி ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய எழுபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீத நிலம் விவசாயத்துக்காக பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அது நெல் வயல்களா இருக்கட்டும், அல்லது இதர பயிர்களா இருக்கட்டும், பருத்தியா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், இப்படி விவசாயத்துக்காக பயன்படக்கூடிய நிலத்தோட அளவு மட்டும் எழுபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம். காவிரி நீரை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மயிலாடுதுறை மாவட்டம் ரொம்ப முக்கியமானது. ஆனா மிகப்பெரிய அளவுல தண்ணீர் பற்றாக்குறையும் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மிகப்பெரிய அளவுல வெள்ளமும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த டிசிஏபி ரிப்போர்ட் சொல்லுது. அந்த ரிப்போர்ட்ல வேற என்ன தகவல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கிராமங்கள் இருக்கு. இதுல எழுபத்தி ஐந்து கிராமங்கள் மிகப்பெரிய வெள்ள அபாயத்துல இருக்கு. நூற்று இருபத்தி ஒன்பது கிராமங்கள்ல கடுமையான வறட்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இந்த காலநிலை மாற்றம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் விளையக்கூடிய முக்கியமான சில அரிசி வகைகளையே கணிசமான அளவுக்கு பாதிக்குது. உதாரணத்துக்கு குறுவை சாகுபடியில ஏடிடி நாற்பத்தி மூணு நெல் ரகம் எட்டுல இருந்து பதினோரு சதவீதம் வரைக்கும் சரிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சம்பா சாகுபடியில ஏடிடி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நெல் கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் வரைக்கும் விளைச்சல் குறையும் அப்படிங்கிறதையும் இந்த அறிக்கை சொல்லுது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முரணா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாவட்டம் முழுக்க காவிரி நீரால தான் மிகப்பெரிய அளவுல பயனடையுது. ஆனா இன்னொரு பக்கம் குறிப்பா கடலோர பகுதிகளில் நிலத்தடி நீரை எடுக்கிறது அதிகமாயிருக்கு. நிலத்தடி நீர்ல உப்புத்தன்மை சேர்ந்திருக்கிறதும் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல நிலத்தடி நீர் மட்டம் கணிசமா குறைஞ்சிருக்கு. இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை அஞ்சு பிளாக்கா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு கொள்ளிடம், ரெண்டாவது சீர்காழி, மூணாவது மயிலாடுதுறை, நான்காவது செம்பனார் கோயில், ஐந்தாவது குத்தாலம். இந்த ஐந்து பிளாக்ல செம்பனார் கோயில் பிளாக் தான் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திக்கும். அங்கதான் மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. நீர் ஓட்டத்துக்கான இடைவெளிகள் இல்ல. இந்த பிளாக்ல தான் பலவீனமான உள்கட்டமைப்பு இருக்கு. கடலுக்கு அருகாமையிலும் இந்த பிளாக் தான் இருக்கு. அதனால மிகப்பெரிய அளவுல பாதிப்பை இந்த செம்பனார் கோயில் பிளாக் சந்திக்கும் அப்படின்னு இந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு பேர் இருக்காங்க மயிலாடுதுறை மாவட்டத்துல. இது தமிழ்நாட்டோட சராசரியை விட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. கடல் மட்டம் தொடர்ந்து உயர்ந்துகிட்டு இருக்கு. அதனால வருகிற இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள்ள இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கடல் நீர் மட்டம் உயரும். அதனால ஏறக்குறைய நானூறு ஹெக்டேர் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. சரி, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அரசு என்னென்ன செய்யணும் அப்படின்னு பரிந்துரைகளும் இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டத்துல ஏறக்குறைய ஐநூத்தி அறுபது ஹெக்டேர் பரப்பளவு சதுப்பு நிலங்களா இருக்கு. கடலோர பகுதியை பாதுகாக்கிறதுலயும் மீன் வளத்தை அதிகரிக்கிறதுலயும் இது முக்கிய பங்காற்றுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த மாவட்டத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும், காலநிலை மாற்றத்தால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கறதுனால உடனடியா சில பாதுகாப்பு முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கக்கூடிய சதுப்பு நில பகுதிகளை இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற பரிந்துரையை வைக்கிறாங்க. மேலும் இந்த பரிந்துரைகள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சுற்றுச்சூழல், சுற்றுலா, உள்கட்டமைப்பு, கழிவுநீர் மேலாண்மை, நகர்ப்புற திட்டமிடல், இது எல்லாத்தையுமே மேம்படுத்தணும் அப்படிங்கிற பரிந்துரையை வைக்கிறாங்க. கூடுதலா விவசாயிகளுக்கு சூரிய சக்தியில இயங்கக்கூடிய மோட்டார் பம்புகளை கொடுக்கணும். வருகிற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தொண்ணூறாயிரம் வீடுகள்ல சூரிய மின்சக்தியை நிறுவனம் அப்படிங்கிற பரிந்துரைகளை கொடுக்கறாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி நான்கு கிராம பஞ்சாயத்துகள் மிக அதிக அளவிலான ஆபத்துகளை சந்திக்கும் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. எழுபத்தி எட்டு கிராம பஞ்சாயத்துகள் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. எப்படிப்பட்ட ஆபத்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளமா இருக்கலாம், வறட்சியா இருக்கலாம், மண் வளம் குன்றி போகலாம், விளைச்சல் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் சில ஆபத்துகளையும் சொல்றாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலேயே மிக மோசமான காலநிலை மாற்றத்தை சந்திக்கும். இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்துல திருவாரூர் மாவட்டமும் நான்காவது இடத்துல நாகப்பட்டினம் மாவட்டமும் இருக்கு.